Narendra Modi, Bharat Mata Ki, Bharat Mata Ki, Bharat Mata Ki, Bharat Mata Ki. Bharat Mata Ki, Bharat Mata Ki.
Modi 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 Modi. ஜோரா கைதட்டுங்க, ஜோரா கைதட்டுங்க. எதிர்க்கட்சி அனைவருக்கும் கேட்கணும், சத்தமா கைதட்டுங்க. மோடி மோடி மோடி. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வேண்டும் மோடி, வேண்டும் மோடி, வேண்டும் மோடி. மோடி மோடி மோடி. நம்முடைய பாரதத்தின் எழுச்சிமிகு தலைவர் இங்கே நம்மிடையே வந்து பூமியில் கால் தடம் பதித்திருக்கிறார். சக்திகளின் நாடு நமது நாடு. சக்திகளின் ஆக்கத்தையே அவர் பிரதானமாக கருதுகிறார். நம்முடைய சேலத்திற்கும் அவருக்கும் நீண்ட நாட்களாக தொடர்பு இருக்கிறது. குஜராத்திற்கும் தமிழ்நாட்டுக்கும் இடையே சௌராஷ்டிரா தமிழ் சங்கமமும் காசி தமிழ் சங்கமமும் கொடுத்த நேரத்தில் அது அவர் பிரதமராக இருக்கும்போது நடந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி ஒன்பதிலேயே அவர் நம்முடைய தமிழ்நாட்டில் அவர் நம்முடைய தமிழ்நாட்டிலிருந்து இருபது டெலிகேட்ஸ், எம்எஸ்எம்இ டெலிகேட்ஸ் எங்க என்னையும் சேர்த்து அங்கே அனுப்பி வைத்து அங்கே அவருடைய வளர்ச்சி, growth and development of Gujarat, how it helped, he just wanted to show, and he took us all there. And now and now and then he took two hundred people again from Tamil Nadu to show the growth, how it has happened. And I would like to remind, he was very happy about the sago develop production in Salem, which feeds lot in Gujarat. Also, during Rath Yatra, he was traveling in Salem by walking whole over Salem from Kanyakumari to Tamil to Kashmir. He was really working for Tamil Nadu when he was Chief Minister. We should give a great applause to him.
அடுத்து சேலத்து விவசாயிகளால் உருவாக்கப்படுகிற வடநாட்டில் சாபுதானா என்று அழைக்கப்படுகிற ஜவ்வரிசியும் நம்முடைய வெள்ளி தொழிலாளர்கள் மூவாயிரம் குடும்பத்தை சார்ந்தவர்கள் சேலத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் ஜவ்வரிசியை சாபுதானாவை வெள்ளி பேழையிலே வைத்து நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் தேசத்தந்தை மோடி அவர்களுக்கு வழங்குகிறார்கள். அதை போல் பெண்களுக்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே, பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சம உரிமை தந்த அர்த்தநாரீஸ்வரர் வாழுகிற பூமி திருச்செங்கோடு நாமக்கல், அதன் சார்பிலே அர்த்தநாரீஸ்வரர் சிலை வழங்கப்படுகிறது. கரூரிலே நம்முடைய உலகம் முழுவதும் பரவி இருக்கக்கூடிய பெட்ஜெட், அந்த நெசவாளர்களால் நெசவு செய்யப்பட்ட பெட்ஜெட் வழங்கப்படுகிறது. மாவட்ட தலைவர்கள் அதை வழங்குவார்கள்.
Bharat Mata Ki! Bharat Mata Ki! Vedam Modi! Namo again! Namo again! மூன்றாவது முறையாக நம்முடைய பாரத பிரதமர் மீண்டும் அரியணை ஏறுவதற்கு கரகோஷ ஒலியை தட்டுங்கள், எழுப்புங்கள். இன்னும் சத்தமாக, இன்னும் சத்தமாக. மீண்டும் மோடி, மீண்டும் மோடி, மீண்டும் மோடி, மீண்டும் மீண்டும் மோடி, மீண்டும் மோடி.
முருகன் அமைச்சர் பேசுறீங்க.
கரகோஷம் இன்னும் சத்தமாக வேண்டும். அனைத்து கட்சிகளுக்கும் நம்முடைய கரகோஷம் தேவை. இந்த ஒலி எதிர்கட்சியினர் அனைவருக்கும் கேட்க வேண்டும். மீண்டும் மோடி, மீண்டும் மோடி, மீண்டும் மோடி, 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 மீண்டும் மோடி, மீண்டும் மோடி, மீண்டும் மோடி, மீண்டும் மோடி. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
அடுத்து நம்முடைய மண்ணின் மைந்தர் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள் உங்கள்.